பல்லவன் சிற்பிகளன்றே பழனிய சிற்பத்தில் ஒன்றே பெண்ணென வந்தது இன்று சிலையே எந்த அழகுக்கில்லை ஈடு.
அழகு அழகு. எங்கேயாவது சிற்பிகள் பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க நீங்க? இவெல்லாம் வாயை திறந்தா கூவாறு இருக்குல்ல, கூவாறு அதுவே நாறு. அந்த அளவுக்கு வாயை திறந்தா கிளிய கிளிய பேசுவா. என்ன இவா என்னைக்கும் இல்லாத திருநாளா கிச்சன்ல வந்து நிக்கிறா? சரி, நமக்கு என்ன, ஏதாவது கேட்டா நம்ம கிட்ட சண்டைக்கு வருவா. நம்ம வாட்ட சாப்பிட்டு வேலைக்கு கிளம்புவான். ஏடி, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்க?
கார குழம்பு வச்சிருக்கேங்க.
எப்ப பார்த்தாலும் கார குழம்பு. சை சை, எடுத்து வை, சாப்பிட்டு போய் தொலைறான்.
இந்த ஆளுக்கு நான் சோறு போடுறதே பெருசு, இதுல அந்த குழம்பு இந்த குழம்புன்னு வகை வகையா கேக்குறான். வந்துட்டான். இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க. நாம நாம வேலைய பாப்போம். இந்த ஆள் கூட பேசிட்டு இருந்தா வேலை நடக்காது.
நம் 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 நம். என்ன இது, கார குழம்பு இனிப்பா இருக்கு, இதுல மேல கொலக்கட்டெல்லாம் வேற கிடக்கே. ஏட்டி, என்ன கார குழம்பு இனிப்பா இருக்குது, என்ன டீ இது?
நேத்து விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்ச கொலக்கட்டை மிச்சம் இருந்தது. நான் தாங்க வேஸ்டா போகுதேன்னு நாலு கொலக்கட்டை எடுத்து குழம்புல போட்டேன். ஒன்னும் ஆகாது, சாப்பிடுங்க.
அடி பாவி, நல்ல வகை வகையா தான் செஞ்சு கொடுக்க மாட்டேங்க, செய்யறதையாவது ஒழுங்கா செய்யேண்டி.
ஆ எங்களுக்கு தெரியும், நீங்க மூட்டு சாப்பிட்டு கிளம்புங்க.
இவளை வச்சுக்கிட்டு நம்ம எப்படிதான் காலம் தள்ள போறோம் தெரியல. எல்லாம் என் நேரம். என்ன வாழ்க்கடா இது, சை.
எப்போ ஊருக்கே வெளிச்சம் தர நிலாவுக்கே அம்மாவாசைன்னு ஒரு கருப்பு பக்கம் இருக்கிறப்போ நம்ம வாழ்க்கையெல்லாம் ஏமாத்திரம் போ. டேய் என்ன இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா? இங்க வந்து நல்லா கதை பேசிட்டாலேரா. இன்னைக்கு உனக்கு மேக்ஸ் சயின்ஸ்ல ரெண்டு டெஸ்ட் சொல்லியிருக்காங்களா, அதை ஒழுங்கா படிச்சியா? என்னது இன்னைக்கு டெஸ்டா? இது எங்க அம்மா சொல்லிதானே எனக்கே தெரியுது. ஐயோ சரி சமாளிப்பான். ஏம்மா ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்ட் தான் எடுக்கிறேங்க, நான் மட்டும் அத்தையா எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணுமா? என்னம்மா நியாயம் இது? டேய் இப்படி நீ சாக்கு போக்கு சொல்றதுக்கு தான் உனக்கு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டி நான் படிக்க வைக்கிறேனாடா. ஏம்மா அதெல்லாம் நான் படிச்சிருவேம்மா, விடம்மா. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு வைக்கிற டெஸ்ட்ல வந்து நல்ல மார்க் எடுத்துட்டு வர பாத்துக்கோ. உங்க அப்பா குடும்பம் முன்னாடி நம்மளாம் நல்லா வாழ்ந்து காட்டணும்டா. ஒழுங்கா படி, அவங்க மூஞ்சில நம்ம கரிய பூசணும் பாத்துக்கோ.
எங்க குடும்பத்தை இழுக்கலன்னா இவளுக்கு தூக்கம் வராது.
டேய் நீ நல்லா படிச்சாதான்டா பெரிய ஆளா ஆக முடியும். ஏம்மா நேத்து நைட்டு என்ன சொன்ன? சாப்பிடும்போது சாப்பிட்டாதான்டா பெரிய ஆளா ஆக முடியும் அப்படின்னு சொன்ன. இன்னைக்கு என்ன சொல்ற? படிச்சாதான்டா பெரிய ஆளா ஆக முடியும்னு சொல்ற. உன்னை புரிஞ்சிக்கவே முடியலையம்மா.
டேய், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா என்னாலேயே உங்க அம்மாவை புரிஞ்சுக்க முடியல. நேத்து வந்த சுண்டக்கா உனக்கு எப்படிடா புரியும்?
அது சரி அது சரி. அப்பா உன் பிள்ளையும் சேர்ந்தா என் தலையில மிளகா அரைச்சிருவீங்க. டேய் கிளம்புடா, ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு. ஆ okay, bye by.
என்ன இவா நம்மள முறைக்கிறா? நம்ம சாப்பிட்டு முளை ஓடிடுவோம்ப்பா அந்த இடத்த விட்டு.
அந்த பயம் இருக்கணும். வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை. ஏங்க எங்கெங்க போறீங்க?
போறப்பயே எங்க போறேன்னு கேக்குறா. போற வேலை வேலங்கிடும். ஒரு வேலை இருக்குடி, வெளியே முடிச்சுட்டு வந்துடுறேன்.
எங்க வீட்டுல சர்க்கரை இல்ல, அதுக்கப்புறம் வந்து அரிசி இல்ல, கேஸ் கூட காலியாக போகுதுங்க, காசு கொடுங்க.
இப்ப தானேடி எல்லாம் வாங்கி போட்டேன், அதுக்குள்ள காலியா போயிட்டா சிக்கனமா செலவு பண்ணேன்.
ஆமா, இவர் மூட முடையா வாங்கி போட்டிருக்காரு, காலி பண்ணிட்டேன்னு சொல்றதுக்கு நானே ஐம்பது நூறுன்னு கடையில போய் வாங்கிட்டு வரேன். வந்துட்டாரு.
சரி சரி, வாங்கிட்டு வரேன்டி. இங்க பாரு, குடும்ப பொண்ணா லட்சணமா இனிமே வீட்டுல அரிசி இல்ல, சர்க்கரை இல்ல, கேஸ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இனிமே எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பழகு.
ஆ சரிங்க. அரிசி டப்பா காலியா இருக்கு, கேஸ் சிலிண்டர் காலியா இருக்கு, சர்க்கரை டப்பா காலியா இருக்கு, போதுமாங்க? எல்லாம் இருக்கு.
நீ எல்லாம் ஒரு காலமும் திருந்திக்க மாட்டேடி.
இப்ப என்ன, நான் திருந்தி திருவனந்தபுரத்துக்கா போக போறேன்? போங்க போங்க வேலைய பார்த்துட்டு.
இவ கிட்ட மனுஷன் பேசுவான்.
மனுஷன் பேசுவான்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காரு.
சரி, பொருள் எல்லாம் வாங்கணும், ஒரு ஐநூறு ரூபாய் கொடு.
ஐநூறு ரூபாவா? என்கிட்ட எங்கங்க காசு கொடுத்து வச்ச மாதிரி கேக்குறீங்க?
என்னடி சொல்ற? நேத்து தானே சொலையா எண்ணி வாங்கினேன்.
ஏது அது? நீங்க நேத்து எனக்கு துணிமணி வாங்குறதுக்காக கொடுத்த காசு. நான் அந்த காசுல துணிமணி வாங்கிட்டேன்.
என்னது ஐநூறு ரூபா கேட்டா பூரா காசுலயும் துணிமணி வாங்கிட்டு உனக்கு இப்ப சேலை தேவையாடியே? உனக்கு எதுக்குடி இத்தனை சேலை? நீ என்ன பெரிய கவர்னர் மகன்னு நினைப்பா உனக்கு?
ஆமா, நீ கெட்ட கேடுக்கு கவர்னர் பொண்ணாதான் உனக்கு கெட்டி கொடுக்க போறாங்க பாரு. இப்படி துணிக்கு கொடுத்த காசை திருப்பி கேக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
வீட்டு செலவுக்குன்னு காசு கொடுத்து வச்சா பூராத்தையும் சேலை வாங்கியிருக்கா. சேலை அடியே, உங்க அப்பா வீட்டுல போய் காசு வாங்கிட்டு வந்து துணியை வாங்குடி, அதுக்கு ஏன் காசு தான் கிடைச்சதா உனக்கு?
உன் காசுல துணி வாங்காம ஊர்ல போறவங்க காசுலயா துணி வாங்க முடியும்? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா வந்துட்டான்.
ஏ, என்ன பார்த்து ஏத்தாடி பேசுற?
ஏம்மா இப்படி அடிக்கிறானே, கேட்க ஆள் இல்லையா? உன்னை கட்டி நான் இப்படி சீரழிகிறனே, இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
நீ எங்கடி சீரழிகிற? உன்னை கட்டிட்டு தாண்டி நான் மாரடிக்கிறேன்.
உன் மூஞ்சியும் முகர கட்டி உனக்கு நான் இல்லைன்னா வேற எவையா அவனை எல்லாம் கல்யாணம் பண்ணிப்பா?
என்னடி சொன்ன? இரு, இன்னைக்கு நீ செத்த.
எம்மாடியோ ஓடிடுவோம், இல்லைன்னா இவன் நம்மளை கொன்னாலும் கொன்னு போடுவான்.
இருடி, எங்க ஓடுற? இன்னைக்கு எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டி.
ஐயோ, எங்க போனாலும் பின்னாடியே துரத்துறானே பாவி பையா. நாம இப்ப ஒரு அட்டாக்க போட்டாதான் இவங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா இவன் நம்ம தீர்த்து கட்டிடுவான்.
அடியே, புருஷன்னு கூட பார்க்காம என்ன அடி அடிக்கிற? பேச்சு பேச்சாதாண்டி இருக்கணும்.
நீ பேச வாய செஞ்ச என்னை என்ன அடி அடிச்ச, இன்னைக்கு உன்னை விடுறதா இல்ல, வச்சு செய்யற ஹீரோன.
எம்மாடியோ, நாமளும் தற்காப்புக்கு எதையா பொருள் எடுத்தாதான் இவகிட்ட இருந்து தப்பிக்க முடியும் போல.
ஓ, மிஸ் ஆகுற மிஸ் இரு, கூறி வச்சு அடிக்கிறேன். அதான் நான் பார்த்தேன், இந்த நாலு முடி குறி வச்சா தப்பவே தப்பாது.
ஏம்மா, புருஷன்னு கூட பார்க்காம என்ன அடி அடிக்கிறா? இங்க இருந்து ஓடிடுவோம்ப்பா, இல்லைன்னா நம்மள கொன்றுவா.
யோ, எங்கயா ஓடுற? எங்க போனாலும் உன்னை விட மாட்டேயா?
எம்மாடியோ, இவ்வளவு அடி அடிச்சு விட மாட்டேங்கிறாளே, ஓடிடுவோம்.
ஏக்கோ என்னக்கோ இவ்வளோ சத்தமா கேக்குது? புருஷனும் பொண்டாட்டி இப்படியாக்கா அடிச்சுக்குவேங்க?
அதான் தெரியல பொண்ணு, எப்பவும் வாயால தான் அடிச்சுக்குவேங்க, இன்னைக்கு என்னன்னா கைகலப்பாயிட்டு போலயே.
அம்மா,
யோ நில்லியா, என்னம்மா இது ஊரே கூடுற மாதிரியா இப்படி சத்தம் போடுறது? புருஷனை இப்படி வெளியில தண்ணி இந்த அடி அடிக்கிற ராணி.
நீங்களே கேளுங்க சரோஜாக்கா, கெட்டின புருஷன்னு கூட பார்க்காம என்ன அடி அடிக்கிறான்னு பாருங்க. இப்படி அடி அடிச்சு என்னை வீட்டை விட்டு வெளியில தள்ளுறாக்கா, இந்த பூமியெல்லாம் தாங்குமா?
நீ அடிச்சா தாங்குற பூமி நான் அடிச்சாலும் தாங்கும் போயா.
ஏ, என்ன கொலகாரன் ஆக்கிடாதடி, அடிச்சே கொன்றுவோம் பாத்துக்கோ உன்னையெல்லாம்.
யோ, நான்லாம் அடிச்சா காது இருக்க வேண்டிய இடத்துல மூக்கு இருக்கும், மூக்கு இருக்க வேண்டிய இடத்துல காது இருக்கும். யா ஓடி இருப்ப சாந்தி வாங்கினாடி பத்தலையா உனக்கு? என்னம்மா இது, வீட்டுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், இப்படியா வெளியில வந்து ஊரெல்லாம் பாக்குற மாதிரி சண்டை போடுவீங்க? புருஷனுக்கு கோவம் வந்தா பொண்டாட்டி விட்டு கொடுக்கணும், பொண்டாட்டிக்கு கோவம் வந்தா புருஷன் அடங்கி போகணுமா? இதுதான் வாழ்க்கை. இதுதாம்மா நல்ல புருஷன் பொண்டாட்டிக்கு அழகு. இது கூட புரிஞ்சிக்காம இப்படி சண்டை போட்டிருக்கீங்களாமா? இப்ப சாந்தி அவரை உள்ள கூட்டிட்டு போமா. ஏக்கோ, நீங்க வந்தீங்களே, நான் அவனை சும்மா விடுறேன், இல்லைன்னா தக்காளி நசுக்கிற மாதிரி நசுக்கி இருப்பேன் அவனை. சரிம்மா, உள்ள போங்க உள்ள போங்க. யோ, கம்முன்னு வாயை மூடிட்டு உள்ள வந்து படுத்துருந்த பாத்துக்கோ, ஏதாவது நை நைன்னு பேசினா அவ்வளவுதான்.
அம்மா கிட்ட அன்பை வாங்கலாம், அப்பா கிட்ட அறிவை வாங்கலாம்னு சொல்லி கொடுத்து வளர்த்தவங்க. பொண்டாட்டி கிட்ட நீ அடிய வாங்கலாம்னு சொல்லி இருந்தா நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன்.
ஐயோ அடடடடடடா, வளப்பாயில நாய் மாட்டா மாதிரி உன் சத்தம் ஏழூருக்கு கேக்குது. என்னம்மா வீட்டுல இப்படி சண்டை போட்டு கிடக்குறீங்க? யார் வீட்டுல என்ன நடந்தாலும் உடனே வந்து பாத்துருவீங்களா? நான் என்ன இங்க தெருக்கூத்தா நடத்திட்டு இருக்கேன், ஆளாளுக்கு வந்து பாத்துட்டு இருக்கீங்க? பெம்பளையா நீ வார்த்தையை கொஞ்சம் அலந்து பேசுமா, வா இருக்குன்னு என்ன வேணா பேசுவியா?
இப்போ எதுக்காக இங்க வந்தீங்க?
இந்தாம்மா வீட்டுக்கு வந்தவங்கள ஏன் வந்தீங்க என்ன இப்படி பொசுக்குன்னு கேட்டுட்ட? அவ கேட்டதுல என்ன தப்பு?
அவளே சண்டை போட்டு நொந்து போயிருக்கா. நொந்து போனவங்களை நோகடிக்கிற மாதிரி இப்படிதான் கேள்வி கேட்பீங்களா?
எமடியா நானே பதறி போய் ஓடி வந்த என்னாச்சோ ஏதாச்சோன்னு இப்படியாமா பேசுறது?
பதறி போய் ஓடி வந்தீங்களா? பதறி போய் ஓடி வந்த மூஞ்சி மாதிரி தெரியலையே.
ஏம்மா ஒரு வீட்டுல வேலை வந்த பொண்ணு இப்படிலாம் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசலாமா?
அப்போ ஒரு வீட்டுல வாழ்றவங்க மட்டும் இப்படி பேசலாமா?
சரிம்மா நாங்க பேசல, நீ நல்லா இரு, நாங்க வாரோம். வாங்கக்கோ, சின்ன பிள்ளைகள் உதவி பண்ண வந்தா நம்மளையே ஏறி மிதிச்சு பேசுதுங்க. நாம போவோம், எப்படியும் போறாளுங்க. பாவக்காய் பச்சடி பல பழத்தை தான், வெண்டைக்காய் பச்சடி வெளு வெளுத்ததான். நமக்கு என்ன, எந்த கழுதை எப்படி போனா? சூப்பர் பொண்ணு, இந்த கிழவிங்களை நல்லா பேசி விட்டு அந்த கிழவிங்களெல்லாம் ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கோஷ்டிங்க. இது கிட்ட சிக்காம இருக்கிறது தான் நல்லது.
அதான் நாலு முடி நல்லா போடு போட்டு விட்டேன், போகட்டும். சரி சரி, நாங்க வீட்டுக்கு போறேன். நீ புருஷன் கூட சண்டை போடாம அமைதியா இரு. ஆவா ஆவா வந்து வந்து கேள்வியா கேட்டுட்டு அலைவாங்க அப்புறம்.
ஆ சரி பொண்ணு, நான் போறேன்.
சரி, நாங்களும் வர நாளைக்கு பார்ப்போம். மக்களே, நம்ம kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் அண்ட் ஷேர் கமெண்ட்ஸும் பண்ணுங்க.
ஆமா மக்களே, நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்றோம் மக்களே, அதை தவறாம வாட்ச் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் வேணும், எப்படிப்பட்ட காமெடி வேணும் அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரியே தவறாம உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டுருங்க. நன்றி மக்களே.
பாய்.